இப்போ நம்ம பார்க்க போகிறது சூரியன் சனி கிரக சேர்க்கை. நிறைய பேருக்கு இந்த கிரக சேர்க்கையை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, சில கெடுதல்களும் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சனியும் நேருக்கு நேராகவோ இல்லை வந்து ஒரே கட்டத்தில் இருக்காங்களோ இருந்தால் தொண்ணூறு பர்சன்ட் ஆண்கள் ஜாதகமாக இருந்தால் தந்தைக்கும் மகனுக்கும் பெரிய ஒட்டுதலோ இல்லை உறவோ இருக்காது. நிறைய பேர் தன் தந்தையவே எதிரியாக நினைக்கிற அளவுக்கு அவங்களுடைய உறவு மோசமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புள்ள கிரக சேர்க்கை. இதில் இந்த சனிங்கிற கிரகம் நமக்கு நோய் அப்படின்றதையும் குறிக்கிறதுக்கு அதிக காரகத்துவம் கொடுக்கறதுனால தந்தைக்கு உடல் நிலை பிரச்சனைகள் இல்லை ஒரு நீண்ட நோயால் அவதிப்படுறது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தந்தை மகன் உறவுகளில் மட்டும் ஆண் ஜாதகத்தில் மட்டும் நல்ல விஷயங்களை செய்கிறதில்ல.